வரலாம் வரலாம், வாங்க வரலாம் வாங்க.
மச்சான் போடுறா, ஏ போடே. ஓ மச்சான் எல்லாம் எடுத்துக்கிட்டீல, பத்திரமா இருக்குடா பேக்ல.
ஏய்
Yes ma'am.
இல்லைப்பா, சார் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னாரு, அதான்.
சொல்லுங்க சார்.
மேடம், ஒரு நிமிஷம் நீங்கள் போய் கேர்ள்ஸ்லாம் வர சொல்லுங்க madam.
Okay okay sir.
ஏய் இங்கே பாரு, எந்த அசம்பாவிதமும் உங்களால் வரக்கூடாது, புரியுதா? அங்கே வந்து சேட்டை பண்ணிட்டுலாம் அலையக்கூடாது. முக்கியமாக ட்ரிங்க்ஸ்லாம் எதுவும் பண்ணலடா.
ஐயோ சார், என்ன ட்ரிங்க்ஸை பற்றிலாம் பேசுகிறீங்க படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட? அப்படிலாம் நாங்கள் கிடையாது சார்.
சரி சரி போங்க, எல்லாரும் பேக் எடுத்துக்கிட்டு பஸ் கிட்ட வாங்க.
Okay sir, okay sir. மச்சான், சரக்குலனா யாராவது டூர் போவாங்களா? என்னடா அந்த வார்த்தை இப்படி இருக்கு? மச்சான், டூர்னாலே கண்டிப்பாக தேவை கேர்ள் ஃப்ரெண்டும் நம்மளோட பீர் பாட்டிலும். டேய் டேய் வாங்கடா. மச்சான் வாங்கடா போகலாம்.
டியர் ஸ்டூடெண்ட், எல்லாரும் அசம்பிள் ஆயிட்டீங்களா? Yes ma'am.
எல்லாரும் இங்கே தான் மேம் இருக்கோம்.
Okay student, rules and regulation சொல்கிறேன், அதுபடி தான் எல்லாரும் ஃபாலோ பண்ணி நடந்துக்கணும். ஓகே, டூருக்கு நேம் கொடுத்தவங்க நேம் நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். எல்லாரும் ப்ரெசென்ட் கொடுத்துட்டு பஸ்ஸில் ஏறி போய் அவங்களுக்கான சீட் அலாட் பண்ணிருக்கோம்ல, அங்கே போயிட்டு உட்காருங்க. ஓகே, இங்கே பாருங்கள், பேர் பேரெல்லாம் உட்காரக்கூடாது. கேர்ள்ஸ் தனியாக பாய்ஸ் தனியாக தான் உட்காரணும்.
ஐயோ.
ரூல்ஸ் நம்பர் 1, நீங்கள் எந்த சீட்டில் உட்காரீங்களோ டூர் முடிஞ்சு வர வரைக்கும் அந்த சீட்டில் தான் உட்காரணும். ரூல்ஸ் நம்பர் 2, ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சுக்கணும். அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் இல்லை அப்படின்னா அவங்களோட நேமை சொல்லணும். ஓகே, அதுக்காக தான் பேர் பேராக பிரித்து விடுறது. ரூல்ஸ் நம்பர் 3, உங்களை மாதிரியே நிறைய ஸ்டூடெண்ட்டு டூர் பிளேஸை விசிட் பண்ண வருவாங்க. முக்கியமாக அவங்க கூட யாருமே காண்டாக்ட் வச்சுக்கூடாது. ஓகே, நம்ம ஸ்டூடெண்ட்டுக்குள்ளார மட்டும்தான் நீங்கள் எப்போதுமே காண்டாக்டில் இருந்துட்டு இருக்கணும், புரியுதா? அண்ட் முக்கியமாக பாய்ஸ்க்கு சொல்கிறேன், தயவு செஞ்சு அங்கே வந்து எந்த சேட்டையும் பண்ணக்கூடாது. முக்கியமாக ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணக்கூடாது, புரியுதா? அப்படி ஏதாவது யாராவது பண்ணுனீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா பஸ்ஸை நிறுத்தி பாதியிலே இறக்கி விட்டுருவேன்.
ஐயோ மச்சான், எனக்கு வேற பயமா இருக்குடா. டேய் பயந்து காட்டி கொடுத்துறாத, கம்முன்று. அவங்க அப்படி தாண்டா சொல்லுவாங்க, பார்த்துக்கலாம் விடு.
ஓகே ஸ்டூடெண்ட், நான் நேம் சொல்கிறேன், அவங்க எல்லாம் இங்கே இருக்கீங்களான்னு சொல்லுங்கள். Okay okay ma'am. Jenny. Yes ma'am. Suji. Yes ma'am. Sona. Radhika. Natraj.
Present ma'am.
Karthik.
Yes ma'am.
Siva.
Yes ma'am.
Raghav.
Yes ma'am.
Okay student, இந்த நேம்ல இருக்க எல்லாருமே இருக்கீங்களா? யாராவது வராம இருக்கீங்களா? எல்லாருமே present ma'am.
எல்லாருமே இருக்கும் ma'am.
Okay dear student, எல்லாரும் போய் பஸ்ல அவங்களுக்கான சீட்ல உட்காருங்க. சார், டூர் முடிஞ்சு வர வரைக்கும் ஸ்டூடெண்ட்டை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். பாய்ஸ் எப்போதும் வாட்ச் பண்ணிட்டே இருங்க சார்.
Okay madam, okay.
நீங்க என்ன பண்றீங்க இங்க?
நாங்களும் டூர் வரோம் மேம், ப்ளீஸ் எங்களை கூட்டிட்டு போங்க. அன்னைக்கு எதுவும் நாங்க வரலன்னு சொல்லிட்டோம். ஐஸ்வர்யா, என்ன விளையாடுறியா? ஒன் வீக்கா டூர் யார் வரீங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன்ல, அன்னைக்கெல்லாம் எதுவும் கன்சிடர் பண்ணாம இப்போ வந்து டூர் வரேன்னு நிக்கிறேன். ஸ்டூடெண்ட் எல்லாரும் அவங்க சீட்டை புக் பண்ணிட்டாங்க. மேம் சாரி, அன்னைக்கு வந்து எங்க வீட்டுல போக வேண்டாங்க, இன்னைக்கு போக சொல்லிட்டாங்க. ஃபைனல் இயர் டூர் நான் மிஸ் பண்ண விரும்பல மேம். ப்ளீஸ் மேம், நாங்க ஸ்டாண்டிங்ல கூட வரேன், எங்களை கூட்டிட்டு போங்க மேம். கூட்டிட்டு போங்க. ஐஸ்வர்யா, என்ன பேசுற நீ? மேம், எங்க அப்பா யாருன்னு தெரியுமா? என் பேக்ரவுண்ட் தெரியுமா? நீங்க மட்டும் என்ன டூர் கூட்டிட்டு போகலனா இந்த டூரையே கேன்சல் பண்ணிடுவேன். அந்த அளவுக்கு எங்க அப்பா பெரிய ஆள்.
மேடம், இப்போ எதுவும் பேசாதீங்க. டூர் போயிட்டு வந்துட்டு இந்த பொண்ணோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு அவங்க கையில் டிசியை கொடுத்துடலாம். ஏன்னா இதெல்லாம் அடங்கா பிடாரி.
சார், அவ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? ஒரு ஸ்டாஃப்ன்ற மரியாதை கூட இல்லாம நம்மளையும் மிரட்டி பார்க்குற மாதிரி பேசுறா. இங்க பாரு, உங்களோட நேம்ல எனக்கு தேவையில்ல, சரியா? நீங்க சொன்ன மாதிரி ஸ்டாண்டிங்ல வருவீங்களா எதுல வருவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா பஸ்ல எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது. உங்களுக்கும் அவங்களுக்கும் சுத்தமா ஆகாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். டிபார்ட்மெண்ட்ல சண்டை போட்டுக்கிற மாதிரி பஸ்ல சண்டை போட்டுக்க கூடாது. ஓகே, புரியுதா? நாங்கெல்லாம் சண்டை போட மாட்டோம் ma'am, I am sure. Okay, you can go. யாருக்கிட்ட? சார், இப்போ இந்த ரெண்டு கேங்கையும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா இதுங்க அடங்கவே அடங்காது. அதுங்க கிட்ட போயிட்டு வம்பு இழுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இது பெரிய பிரச்சனையாகும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, பார்த்துக்கலாம் வாங்க சார்.
மேம், பேசாம பிரின்சிபல் சார்ட்ட ஒரு வார்த்தை கேட்கவா?
சார், உங்களுக்கே தெரியும், அவர் வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. பார்த்துக்கலாம் விடுங்க சார்.
Okay ma'am.
Okay sir.
ஏய்.
ஏய் ஜெனி, என்னாச்சு? ஒன்றும் ஆகல. டேய் கார்த்திக், ஜெனி அழுகுற, சிவாட்ட சொல்லு.
ஜெனி, என்னாச்சு? ஜெனி, என்னாச்சுன்னு கேட்கறேன்ல, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை.
இப்ப என்னன்னு சொல்ல போறியா இல்லையா?
அந்த ஐஸ்வர்யாவோட ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் வந்து என்ன கிள்றான், மேலே இடிக்கிறான், உரசுறான்.
மச்சான், அன்னைக்கு அவனை சும்மாவே விடக்கூடாதுடா. எங்கடா இருக்கான் அவன்? ஏய், வாடாங்க. என்ன தைரியம் இருந்தா எங்க பொண்ணுங்க மேலேயே கை வச்சிருப்ப?
ஐயோ கார்த்திக், வேணாம் வேணாம், விட்டு கார்த்திக். சிவா விடு, சிவா வேணாம். ஏய், எதுக்கு என் ஃப்ரெண்ட் அடிக்கிறீங்க? ஏய் விடுங்கடா. ஏய், ஒரு நிமிஷம் நிறுத்துங்க எல்லாரும். சிவா, என்ன நடந்துச்சு? கார்த்திக், என்ன அவனை போட்டு ஏன் அடிக்கிறீங்க எல்லாரும்? இப்பதானே கிளம்புது பஸ், அதுக்குள்ளேயும் இப்படி கலாட்டா பண்றீங்களே. போயிட்டு வர வரைக்கும் இன்னும் என்னென்ன பண்ணுவீங்க? கலாட்டா பண்றவங்க எல்லாரும் இறங்குங்க பஸ் விட்டு.
ஓகே மேம், ரொம்ப நல்லதா போச்சு. எங்களை எல்லாரும் இறக்கி விட்ருங்க. நாங்கள் டூர் வரல. நாங்கள் தானே நேம் கொடுத்தோம். அவங்க நேமே கொடுக்கல. அவங்கள எதுக்கு பஸ்ஸில் ஏத்துறீங்க? இப்போ என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியுமா மேம்?
என்ன வேணா நடந்திருக்கட்டும், எங்களை கூப்பிட்டு சொல்லணும்ல. அப்ப ஸ்டாஃப் நாங்க எதுக்கு இருக்கோம்?
சார், அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா சார்?
சிவா, என்ன நடந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
மேம், இதோ நிற்கிறானே இந்த ஐஸ்வர்யோட ஃப்ரெண்டு. இவன் ஜெனியை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கான் மேம். வேற என்ன பண்ண சொல்றீங்க அடிக்காம அவனை?
ஏய், என்ன பண்ணன?
மேம், நான் ஒன்றுமே பண்ணல.
Madam, waste of the time. இதுங்களை பஸ்ஸை விட்டு இறக்கி விட்டுருங்க. நான் தானே போனா போதுன்னு ஏற்ற சொன்னேன். நானே சொல்றேன், இறக்கி விடுங்க.
அறிவில்லையா? என்ன பண்ற? படிக்கும் போது இறங்குங்க பஸ் விட்டு. நீங்களா டூர் வர வேண்டாம்.
டேய் சனியனே, உன்னால எல்லா காரியமும் கெட்டு போச்சுடா. மேம், அவன் பண்ண தப்புக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? நான் என்ன சாரி கேட்டுக்கிறேன். ஐஸ்வர்யா, போதும் நிறுத்து. வயசுக்கு மேல பேச்சு பேசாத, சரியா? உன்கிட்ட நல்ல பிஹேவியரே கிடையாது. உன் ஃப்ரெண்ட்ஸுங்களும் அப்படிதான் இருக்காங்க. தயவு செஞ்சு பஸ் விட்டு இறங்குறீங்களா, இல்ல டிசி இருந்து நாளைக்கு வந்து வாங்கிக்கிறீங்களா? டேய், நான் சிவாக்காக தான் இங்க வந்ததே. ஏன்டா அப்படி பண்ணுன? ம்?
சாரி ஐஷோ.
சீ, செருப்பால அடி பண்ற நாயே. I say get out. Okay madam.
அழுகாத ஜெனி, நான் இருக்கேன்ல.
எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஜெனி, டோன்ட் க்ரைடா. ஜெனி, ஜெனி, இதை பத்தி எதுவும் நினைக்காத, பேசிக்கலாம் என்ன? Okay ma'am. That's good. You got a great friendship. You lucky. Thank you ma'am. Okay, dance பண்ணது போதும். எல்லாரும் அவங்கவுங்க சீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுங்க. ஓகே? Okay ma'am. சிவா, அவன் வந்து பக்கத்துல நின்னான்டா, அதுக்கப்புறம் என்ன பண்ணான்? ஜெனி, அதே நினைச்சு நினைச்சு அழுகாதடா. நான்லாம் இருக்கேன்ல, சிவா இருக்கான்ல, நம்ம ஃப்ரெண்ட் அப்படியே விட்டுருவோம். Don't worry, relax, enjoy வா.